ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அப்பாவுக்கு 3 பசங்க இருந்தாங்க. அந்த அப்பா காலங்காலமாக அவங்க தாத்தா காலத்துலேருந்தே ஒரு பெரிய பொக்கிஷத்தை, விலை மதிப்புள்ள ஒரு பொக்கிஷத்தை சேர்த்து வச்சுட்டு இருந்தார். இந்த 3 பசங்களில் யார்கிட்ட அந்த பொக்கிஷத்தை ஒப்படைக்கிறதுன்னு அவருக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. 3 பசங்களில் யார் என் மேலே அன்பு அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசித்து வச்சுருந்தார். ஒரு நாள் அந்த 3 பேரையுமே அவர் கூப்பிட்டாரு. பசங்களா, அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அதனால என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே நான் பிரித்து கொடுக்கலான் இருக்கேன், அதை பற்றி நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மொதல் பையன் சொல்கிறான், அப்பா கண்டிப்பாக எனக்கு எல்லா சொத்தும் வேணும், நீங்கள் வச்சுருக்கிற வயல் தோப்பு எல்லாத்துலேயுமே எனக்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரெண்டாவது பையன் சொல்கிறான், அப்பா அண்ணனுக்கு என்னென்ன கொடுக்குறீங்களோ அது எல்லாமே பாதி எனக்கு வந்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மூணாவது பையன் சொல்கிறான், அப்பா இந்த சொத்து பணம் இதெல்லாம் இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இல்லாமல் போயிடும்ப்பா, எனக்கு நீங்கள் தான்ப்பா சொத்து, நீங்கள் தான்ப்பா என் பங்கு, இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் அழிஞ்சு போயிடும், நீங்கள் பூரண ஆயுசோட அதுவும் என் கூட இருக்கணும்ப்பா, நீங்கள் எங்களை எப்படிலாம் வளர்த்தீங்க, நானும் உங்களை அது மாதிரி ரொம்ப அழகாக பார்த்துக்கணும்ப்பா, நீங்கள் என் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும்ப்பா, நீங்கள் தான்ப்பா என் சொத்து அப்படின்னு சொல்லி சொன்னானாம். இதை கேட்டோடனே அந்த அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அந்த பையனுக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் பிரித்து கொடுத்தாரு. ரெண்டாவதாக அந்த பொக்கிஷத்தையும் அவனுக்கே ஒப்படைச்சாரு. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைஃப்லேயும் நிறையா நேரம் நம்ம ஏசப்பா கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும், பணம் வேணும், பொருள் வேணும், நகை வேணும், வேலை வேணும், எப்பயுமே இந்த உலகத்துக்குரிய காரியங்களையும் நம்ம கேட்குறோம். என்னைக்காவது ஏசப்பா எனக்கு நீங்கள் தான் என்னுடைய சொத்து, நீங்கள் தான் என்னுடைய பங்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோமா? சங்கீதக்காரன் கூட அழகாக சொல்கிறாரு, கர்த்தாவே நீரே என் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு. பழைய ஏற்பாட்டு நாட்கள் ஆண்டவர் சொல்கிறாரு, 11 கோத்திரத்துக்கும் தேவையான இடங்களை பிரித்து கொடுக்கும் பொழுது லேவி கோத்திரத்துக்கு மட்டும் எந்த இடமும் வேணாம், ஏன்னா நானே அவர்களுடைய பங்கும் சுதந்திரமாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. உண்மையுமே அதுதாங்க ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங். அதனால எப்பயுமே எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்குறத விட, கர்த்தாவே நீரே என் பங்கு, நீங்கள் தான் என் சொத்து, நீங்கள் என் கூட இருந்தால் மற்ற எல்லாமே எனக்கு வரும். ஏன்னா வசனம் சொல்லப்பட்டிருக்கு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த உலக பொருட்கள் மேலே இருக்கிற ஆசையெல்லாம் விட்டுட்டு, ஏசப்பா எனக்கு நீங்கள் போதும், நீங்கள் என்னுடைய பங்கு, நீங்கள் என்னோட சொத்தாக இருங்க அப்படின்னும் பொழுது இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் கொடுப்பாரு, ப்ளஸ் அந்த மறுமையிலையும் நம்மளை சேர்த்து கொள்ளுவார். ஆமென். God bless you all.